டைம் பார்த்தீங்கன்னா 6:40 ஆச்சு. அப்படி தானே? 6:40 தான். வாங்க, இன்னும் நம்ம வேலை தொடங்கலை, இனிமேல் தான் தொடங்கணும். என்ன சமையல் என்ன ஏதுங்கிற பார்ப்போம். இது நான் நேற்று கடலை ஊற போட்டிருந்தேன். அதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு கடலை குழம்பு தான் இன்றைக்கி வைக்க போகிறேன்னு. ஓகே, எவ்வளோ சீக்கிரம் சமைச்சிட்டு காமிக்கிறேங்கிற காமிக்கிறேன். Good morning. பார்த்தீங்கன்னா 7:50 ஆச்சு. 7:50 ஆச்சா? வாங்க, என்ன சமையல்னு பார்த்துருமா. பாத்திரத்தெல்லாம் விளக்கியாச்சு, சமையலை பார்ப்போம். காலையிலக்கு புட்டு, எனக்கு முத்துக்கும் கூழ். கூழ் எனக்கு நான் தான் சொன்னேன்ல, தண்ணியாக தான் கிண்டி வைப்பேன் எனக்காக அப்படின்னு சொல்லி தண்ணியாக கிண்டியிருக்கேன். ஓகேவா? தண்ணி மாதிரி குடிக்கிறது கேப்பக்கூழ். அதில் பால் காய வச்சு வச்சுருக்கேன். மத்தியானத்துக்கு சாதம், பீட்ரூட் பொரியல். ஒரு ஆள் வந்திருந்தால் உங்களுக்கு எடுத்து காமிக்க ஈஸியாக இருக்கும். சோயாபீன் பொரியல், அப்புறம் சுண்டக்கடலை குழம்பு. சுண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன்னா அதை போட்டு குழம்பு வச்சுருக்கேன். ரைட், அப்போ பார்த்துருப்பீங்க காலையிலக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்துட்டீங்க. மத்தியானத்துக்கும் பார்த்தீங்களா? இன்றைக்கி திங்கட்கிழமை நம்ம வீட்டில் என்ன சமையல் என்ன ஏதுங்கிறத பார்த்துருப்பீங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டில் என்ன சமையலுங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அவங்கள எழுப்பி விட்ருவோம், டயம் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் எந்திரிக்கலை. தங்கம், எடி முத்தே, எந்திரிங்க, மணி 8 ஆக போகுது. சின்னவனே, டேய் எந்திரிப்பா, 8 ஆக போகுது. ஓகே, பார்த்துட்டிங்கல்ல? நாளைக்கு என்ன ஏதுங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, பாய்.